வேலை வாய்ப்பை வழங்குறதுக்கு ஒரு வேலையை செய்யும் கொண்டு அந்த வேலையை கூட நான் நினைக்கிறேன் செய்ய முடியாமல் போகும்போது என்றால் அதுக்குரிய காலம் காணாது. எங்களுடைய பட்ஜெட் அப்ரூவ் பண்ணப்பட்ட நேரத்தில் இப்போ நாங்கள் இது செய்ய போகிற காலம் காணாது. அதால் அந்த தொண்ணூற்றி மூன்று லட்சத்தை நான் வெவ்வேறு பிரதேசங்களை பிரித்து கொடுத்துருக்கிறேன். கௌரவ தலைவர்கிட்ட நான் சொல்கிறேன் என்றால் இது வந்து அரசியல் இல்லை. இப்போ இதில் நான் எதிர்காட்டி இதை நாங்கள் செய்கிற பொதுமக்களுக்கான தானே செய்ய போகிறோம். அப்போ நான் எதிர்காட்டி சாவகச்சேரி பிரதேசத்தில் ஒருத்தருமே எதிர்க்க போகிறதில்லை. என்னென்றால் நாங்கள் இந்த ஒரு நிலையத்தை எடுத்து அதில் ஒரு தொழிற்சாலை ஒன்றை அமைக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மில்லியன் பெறுமதியான காசு வடக்கு மாகாணத்துக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் இதே இதை எவ்வொன்றையும் பாடமாக்கி வச்சிருக்கிறேன் என்றால் இந்த விடயங்களை பாராளுமன்றத்தில் நான் கதைச்சு கேட்கறதுக்குரிய மைக்கையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இதை கேட்டு அதில் வடக்கு மாகாணத்தில் இந்த இதுக்கு வந்து ஒரு இருநூறு மில்லியனோ இல்லை நூற்றம்பது மில்லியனோ பெறுமதியை சாவகச்சேரி கொண்டு வந்து போடுங்கன்றதான் என்னுடைய கேள்வி. இதை போய் நாங்கள் இப்போ சும்மா பார்க்குறதும் அது பெரிய அறிக்கையில் எடுக்கிறது பிரயோசனம் இல்லை என்றால் இது ஒரு சந்தையாக பாவிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, இல்ல இல்ல என்னடா இது இது வந்து கொடுத்திருக்கிற கடையால் அதுகளை மீள இல்ல
டிஎஸ் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சந்தையாக பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். இது இனிமேல் பா பா பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். இளங்கோவன் உனக்கு பொறுங்க, நீங்கள் அவசரப்படுறீங்களே, ஏன் தாவறீங்க பொறுங்க.
டோட்டல் இல்ல சொல்லிவிட்டா
என்னென்றால் இதை சந்தையாக பாவிக்க இயலுமா இயலாதா?
ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான இதுவும் இருக்குல்ல, அது பெரிய
கொஞ்சம் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இருங்கோ, சின்ன பிள்ளைகள் மாதிரி போலி அடிச்சு கொண்டு. என்னென்றால் இதை சந்தையாக பாவிக்கலுமா இயலாதா?
இது சம்பந்தமாக
சந்தையா இதை நாங்கள் பாவிக்க இயலுமா இயலாதா?
இதுல ஒரு சட்ட ரீதியான சிக்கல் ஒன்று இருக்குது. இது வந்து பதினெட்டு பேருக்கு கடை வழங்கப்பட்டிருக்குது.
இளங்கோவன் கொஞ்சம் அவசரப்படாங்க.
இந்த கடை வழங்கப்பட்டதை இடம் நிறுத்தணும். ஏனென்றால் உண்மையாகவே ஒரு அரச கட்டடத்தை வழங்கி இருக்கிறாங்க, குறிப்பிட்ட காலத்துக்கு பாவிக்கிறாண்டா மீள பெறலாம். அந்த அடிப்படையில் அதுக்கான ஒரு நடைமுறையை கொண்டு வரணும். இதுக்கான ஒரு கூட்டம் ஒன்று கூடி இருக்கிற உங்களுக்கும் தெரியும். இது அந்த சந்த இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு இதுக்கான மாற்று ஏற்பாடு செய்யணும். அதுக்கு முதல்ல இந்த பதினெட்டு அக்ரிமெண்ட் வழங்கி இருக்காங்க, பதினெட்டு அவரோட கதைச்சிருக்கீங்க.
அது எத்தனையாம் ஆண்டுலேருந்து எத்தனையாம் ஆண்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு?
அது சார் இருபத்தி ஓராம் ஆண்டு வழங்கப்பட்டதா? அதில் இன்னுமே அவை வரல, இயங்கி
இயங்கையில இயங்காட்டா மீள எடுக்கலாம்.
இயங்கையில். அதால் அவ டெண்டர் அவ தாங்கள் அக்ரி பண்ணாடி அது ஆட்டோமேட்டிக்காகவே கேன்சல் ஆகும்.
டேக்ஸ் கட்டி இருக்கமா?
அப்போ உங்களுக்கு டெ இது பே மந்த்லி உங்களுக்கு டெண்டர் இது பே பண்ணினமா?
இல்ல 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 பேமெண்ட் எடுத்தாலும்
பேமெண்ட் எடுத்தாச்சு.
பேமெண்ட் ஒரேடியாக எடுத்துட்டீங்க நீங்கள்.
இல்ல இல்ல பேமெண்ட் எடுத்தாலும் இல்ல இல்ல
தொண்ணூற்றி ஒரு கடைக்கு தொண்ணூற்றி ஆறாயிரம் படி எடுத்தாச்சு.
இளங்குமரன் அவசரப்படாங்க, ஏன்னு
சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் பேமெண்ட் எடுத்தாலும் அது வந்து மக்களுக்காக ஒரு சந்தையை கட்டினது. அப்ப ரெண்டு கோடி இருபது கோடி செலவழிச்சு எத்தனை ரெண்டு சந்தையை கட்டி போட்டு அவையில அப்ப யாரு இதுல இருக்கிற சந்தையெல்லாம் ஸ்டோராக்கலாம், டவுன்ல இருக்கிறத ஸ்டோராக்கி போட்டு பூட்டி வச்சிருந்தா அப்படி இருக்கலாம் நீங்க பிரதேச சேவாளர்.
கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இல்லை அதை கதைச்சி பேச அது ஒரு தொழிற்சாலை ஒன்றை கட்டி பிடிக்கிறதா பெட்டர் ஐடியா.
அப்ப இதை வந்து மாற்றேற்பாடு செய்யணும், அதை மீள அவங்கள்ட்ட இருந்து எடுக்கணும். ஏனென்றா இது இயங்கு நிலைக்கு வராதபடியா. அப்ப இயங்கு நிலைக்கு வந்து இயங்க இயங்குவோம் தெரிஞ்சபடி தான் எடுத்தவங்க. அதுல மக்கள்கிட்ட பயணப்படணும். ஒரு சந்தை கட்டுறது என்ன தனிநபருக்கு இல்லை, அதுல வந்து அந்த பிரதேசத்துல மக்கள் பயன்பெறணும்.
இல்லை நான் இளங்குமரன்,
ஒரு விவசாயி கொண்டு வந்து சந்தையில விற்கலாங்க
கௌரவ இளங்குமரன் கொஞ்சம் இருங்க. நான் என்ன
இயங்காத காரணம் என்ன?
கௌரவ இளங்குமரன் ஒரு நிமிஷம் தாங்க போங்க, அவசரப்படாங்க.
இல்ல இல்ல இது முடிவெடுப்பாங்க இந்த மீட்டிங்ல. இது சம்பந்தமாக அங்க முடிவெடுத்து என்னோட சந்தையோட ஒப்பந்தக்காரரை கூப்பிடுவாங்க. சரியோ? அவே ஒரு முடிவெடுத்து இதுக்கான நேரத்தை போடுவோம்.
இல்லை, ஒரு நிமிஷம். என்னென்றால் டிஎஸ் இதுக்கு நீங்கள் தானே செயலாளர். ஜிஏயோட அன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல நான் இது கதைச்சேன். நான் அவர் கதை கேட்க சூமில் கதைச்ச மீட்டிங்கில் அவர் ஒத்து ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதை கடையை கேன்சல் பண்ணுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாமான்றதை பார்க்கறத பற்றி. இப்போ கௌரவ இளங்குமரன்ட்ட நாங்கள் கேட்குற என்னெண்டா, நீங்கள் அரசாங்கம் தானே, அப்போ உங்களால் எங்களுக்கு ஒரு இருநூறு மில்லியன் இதில் தந்த ஒரு தொழிற்சாலையை கட்ட இயலுமா இயலாதா?
அத அந்த முடிவை அந்த இடத்துல முடிவெடுப்பான். நாங்கள் இங்க முடிவெடுத்துட்டு சட்ட சிக்கல் ஒன்று இருக்குது. ஒரு பிரச்சனையில கொடுத்ததுக்கு சட்ட சிக்கல் அவனை இல்ல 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 நான் முடிவெடுத்தா அடுத்த நிமிஷம் அவன் நீதிமன்றத்தை நான் இழுத்தவன்.
இதுல ஒரு சட்ட சிக்கலும் இல்லை.
அப்ப அந்த முடிவு வந்து எல்லாருமா சேர்ந்து அந்த சந்தை அடியில முடிவெடுக்கிறது தீர்மானிச்சிருக்கிறான். அந்த நேரம் அந்த இடத்துல நேரத்தை போடுவோம். எட்டாம் மாசம் அஞ்சாம் மாசம் ஆறாம்
ஆறாம் தேதி சொல்லி இருக்கு.
ஓ என்ன கௌரவ இளங்குமரன் என்னடா, பொதுமக்களுக்கு எல்லாத்தையும் ப்ரொபோசலை கொண்டு வாங்கோ, முடிவெடுக்க போறோம் அடுத்த மீட்டிங்ல சொல்லாம சில விடயங்களை தெளிவா சொல்லுங்க.
தேதி அது அமைச்சர் இல்ல இல்ல இதுல வந்து இல்ல இல்ல இதுல வந்து சட்ட ரீதி சட்ட ரீதியாக இதை பரிசோதிக்க வேண்டிய தேவை இருக்கு, மக்களுக்கு தெரியும்.
உங்களால ஏழுமா இல்ல அடுத்த முறை நாங்கள்
சரியா? அதுல ஒன்று நான் சொல்றேனே கேளுங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நான் ஒன்று சொல்றேன். இதுல வந்து அவங்களுக்கு பதினெட்டு பேருக்கு வழங்கி இருக்குது. வழங்கினதை கேன்சல் பண்ணணும். இன்றைக்கு நாங்கள் இதுல முடிவெடுத்துட்டு போனா அவன் அடுத்த நேரம் சட்ட சிக்கலுக்கு போவான். சட்ட இதுக்கு ஆலோசனைக்கு இன்றைக்கு பார் கமிட்டில எடுத்திருப்பீங்க தானே, நாங்க கேன்சல் பண்ண. அப்ப இந்த இதை வந்து சட்ட ரீதியாக அவையிலையும் கூப்பிட்டு கடைக்காரரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு தவணை கொடுக்கலாம், நீங்கள் இயக்குறீங்க இல்லையா அந்த இடத்துல, அல்லது மீள ஒரு ப்ராஜெக்டை கொடுப்பான். சொன்ன மாதிரி தோல் பதப்படுத்தும் நிலையமோ அல்லது கருவாடு பதப்படுத்தும் நிலையமோ அல்லது அவங்களுக்கு மாற்றேற்பாடாக செய்கிறதுக்கான ஒரு தொழில்துறையை ஏற்படுத்துற பெற்று கடை பெற்றுக்கொண்டவங்களுக்கு ஒரு மாற்றேற்பாடாக செய்கிறதுக்கான வழியை செய்து கொடுப்பாங்க அந்த கமிட்டியில. அடுத்த கட்டம் தான் வருவான்.
பொறுங்க இளங்குமரன், நான் என்ன கேட்கிறேன் என்றால், எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை, நீங்கள் சாவகச்சேரியை பிறந்த இடமாக கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு இதை ஒரு தொழிற்சாலையாக கட்டித்தர இயலுமா இயலாதா? அதுக்குரிய நான் கேட்டா வாழைப்பழத்தை கேட்டா மாம்பழத்தை பற்றி சொல்லி கொண்டிருக்காங்க.
நீங்கள் வாழைப்பழத்தையும் உரிச்சு எனக்கு தீத்தியும் விட்டுறீங்க.
ஏனடா குரங்களை தான் வளமையா வாழைப்பழம் தீத்துறது, சரிதானே?
அதான் அதை கதைக்க வேலை இல்லை.
அதால நான் நான் எல்லா குரங்களோடையும் எல்லா குரங்களோடையும் நான் சேட்டிட மாட்டேன்.
இதுல ஒன்று நான் சொல்றேன், இதுல கைதட்டுறது வேற இல்லை, இது வந்து தேர்தல் மேடை இல்ல, இதுல வேலை திட்டங்களுக்கான முன்மொழிவுகளை செய்கிறதா.
தயவு செய்து
இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களால் உருவாக்கப்பட்டது இல்ல. இதுல நான் கேட்கறது இல்ல, மக்கள்கிட்ட முடிவா கேட்பான், இதை என்ன செய்வாங்க
தயவு செய்து எங்களுக்கு ஒரு ப மக் ஐயா நாங்கள் சேர்க்கறதுக்கு ஒரு பயிரை சொல்லுங்க.
இல்ல என்னன்னு சொல்லுங்க. உண்மையாக அது ஓ நேரம்
ஓ, இதை நீங்கள் அங்கே பார்த்து கேட்டவொடனே எனக்கு விளங்கினது. உங்களோட ஆக்கள் தான் அங்கே இருக்கணும். என்னண்டா இல்ல நான் சொல்ற கேளுங்க விளங்குமரன், உங்களால ஒரு சபையை வழி நடத்தலாண்டா சொல்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
கூட்டி வேற சாவச்சேரி பிறந்தம் இல்ல, சாவச்சேரி பிறந்த டிஎஸ் நல்லா கதைக்கலாம்.
இளங்குமரன் என்னண்டால்
ஆரம்பிக்கப்பட்டது மொத்த கொள்வனவு நிலையமாகவும் மொத்த விற்பனை நிலையமாகவும் தான் செயற்படுத்த ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இப்ப ரெண்டு ரெண்டுல ஒன்றும் இல்லாமல் செயற்படுத்த முடியாத நிலையில இருக்குது.
இல்ல
இதுக்கு ஒரு கமிட்டி அமைப்போம், அதுல கூடுவோம், அந்த பதினெட்டு பேரையும் கூப்பிடுவோம், டிஎஸ் கூடாக கூப்பிட்டு அஞ்சாம் மாசம் போட்டு ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுவோம்.
சரி அதை கேன்சல் பண்ற மாதிரி வச்சுக்கொள்வோமன். நான் கேட்கிறேன்டா, எங்கண்ட பிரதேச அபிவிருத்தி செய்யறதுக்கு இது ஒரு தொழிற்சாலை உங்களால ஏழுமா இயலாதா? ஏழாடி சொல்லுங்க ஐயா, பாராளுமன்றத்தில் நாங்க ஆதரிக்கிறோம்.
இல்ல இல்ல நீங்கள் கதைங்க சரியா? இது வந்து இந்த இடம் வந்து சாவச்சேரியில மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமா இலங்கை உள்ளாயுமே தான் வருது.
ஐயோ, மட்டுமில்ல மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
இல்ல இல்ல ஒட்டுமொத்தமா இருக்குது.
எல்லா இடம் பண்றீங்க நீங்கள்.
இதுக்கான முடிவு வந்து அதுல பதினெட்டு பேரையும் வச்சு, இதுல பதினெட்டு பேரும் இருக்கிறீங்களா?
இதுக்கு காய்
கடைக்காரரை கூப்பிட்டீங்களா? அப்ப அவன் காசு கட்டி இருக்கிறவன இல்லாம நாங்கள் தான் தோண்டித்தனமா சர்வாதிகார போக்கு செயல்படாது.
இல்ல இல்ல
அந்த பதினெட்டு பேரையும் கூப்பிட்டு இதுல இரண்டாவது கதைக்க வரையில மக்களும் பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல கூடி முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
சரி
வேகமாக அதை நகர்த்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. இது சதாகாலமா ரெண்டு தடவை ஓப்பன் இல்லை, மூன்றாவது தடவை நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண போறது இல்லை, தொப்பியும் அளவு விட போறது இல்லை, எங்களை பேரு பதிக்க போறது இல்லை. ஆஹ் உடைச்சி போட்டு பேர் பதிச்ச வரலாறு இருக்குது.
அம்மா, தயவு செய்து அடுத்த ஸ்லைடுக்கு மாத்துங்க, புண்ணியம் கிடைக்கும்.
திருப்பி அதை நான் பார்த்தீங்கன்னா இந்த சண்டைக்கு நேர கள விஜயம் செய்து உங்களுக்கு முதலே கள விஜயம் செய்து பார்த்துருக்கிறேன்.
உங்களுக்கு நான் போய்க்கல காசு தரேன், அடுத்த ஸ்லைடுக்கு மாத்துங்க தயவு செய்து.
அந்த ரீதியில சொல்றேன்.
என்ன சில பேர்களுக்கு ஒன்று சொல்லி விளங்கப்படுத்தலாம், அந்த அந்த அறிவும் இல்லை. தயவு செய்து அடுத்தது என்னடா நான் கேட்கறது எங்களுடைய மக்களுக்கு, ஓ எங்களை மக்களுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்பை வழங்குற வேலையை செய்யலுமான்னு தான் கேட்கிறேன் உங்களால்.
படிச்சாக்கள் கூட இருக்கிறேன்.
அதை கேன்சல் பண்றத ஐயா ஏ கேட்டால் ஏ பற்றி கதைங்க, பிஏ பற்றி கதைக்காங்க. கேன்சல் பண்றேன்னு டிஎஸோட ஜிஏவோட சேர்ந்து நான் போன முறை டிசிசி மீட்டிங்ல முடிவு எடுத்துட்டேன். உங்களுக்கு ஒன்று விஷயத்தை
முடிவெடுத்தா என்ன முடிவெடுத்த நீங்கள் ஃபேக்டரி போடுறது முடிவெடுத்தீங்களா?
நான் ஐயா நான் இந்த தொண்ணூற்றி மூணு மூணு மில்லியனை தார போய் மினிட்ஸ் எடுத்து வாசியும் ஐசே.
ஒன்று அந்த பட்ஜெட் நிதி வந்து டிசிசில ஒதுக்கப்பட்டது.
உமாக்கு ஒன்றும் விளங்காட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலாது. போய் மினிட்ஸ் எடுத்து வாசியும்.
அதுல சில நேரம் அரச செடியூல்ல ஒரு வேலை திட்டம் இருக்குது. அந்த நிதி ஒதுக்கும்படிதான் நாங்கள் நிதிகளை ஒதுக்கலாம். இன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு ஒதுக்கின நிதி வந்து அதுல சட்ட சிக்கல்கள் இருக்குது. சில நிதிகளை கொடுக்கலாம். உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உங்களோட பாராளுமன்றத்தால ஒதுக்கப்படுற நிதியில நீங்கள் எங்கேயும் ஒதுக்கலாம். இது வந்து டிசிசி கூட வந்தது அந்த வேலை திட்டத்தை நாங்களும் சில வேலை திட்டத்தை கொடுக்க டிஎஸ்சிக்கு தெரியும். சில வேலை திட்டம் கேன்சல் பண்ணப்பட்டது தானே. அப்ப அந்த வேலை திட்டங்களை மாத்தி கொடுத்தனாங்க. என்னத்துக்காக? அந்த காசு எங்களை இல்லை, எந்த பணம் இல்லை, மக்கள்கிட்ட பணம். எனக்கு தந்தது இல்லை, மக்கள்கிட்ட வரி பணம். அதால நாங்கள் மாற்றி கொடுத்தனாங்க. அந்த அரசு சொலவுகளின்படி அந்த அரசு சேர்க்குலர் படி தான் நாங்களும் இயக்கணும். தாண்டோண்டித்தனமாக எங்களுக்கு அதிகாரம் இல்லை.
ஆமா, அடுத்த ஸ்லைடை வாசிங்கோ.
அந்த காலம்
இதை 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 நிப்பாட்டுங்க ஐயா.
எனக்கு இதுக்கு மேல விளங்கப்படுத்த இல்லாது. அடுத்த ஸ்லைடை வாசிங்க.
இதோ இதோட நிப்பாட்டுங்க ஐயா, இதை நிப்பாட்டுங்க. ஏண்டாலும் நீங்க டேட் போடுறீங்கல்ல, எப்போ டேட் போடுறீங்க?
மே மே ஆறாவது அன்றைக்கு அந்த சொன்னவர் டிசிசி
ரைட், அந்த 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 இதில் நாங்கள் தீர்மானிப்போம். எல்லாரையும் கூப்பிடுவோம்.
அதுல தீர்மானம் எடுக்கணும்.
ஆ தீர்மானிப்பாங்க.
சரி, அடுத்த போங்க.
பதினெட்டு பேரையும் கூப்பிடுங்க. கடை.
ஆ ஆ ஆ ஆ போங்க.
அடுத்து விவசாயம் சார்ந்தது. விவசாய துறை.